புனித ரமலான் நோன்பு தொடங்கியுள்ளதையொட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த புனித மாதம் சமுதாயத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த புனித மாதம் நன்றி உணர்வையும் அர்ப்பணிப்பையும் பிரதிபலிப்பதுடன் கருணை, அன்பு, சேவை ஆகிய நற்பண்புகளை நாட்டு மக்களுக்கு நினைவூட்டுவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்கும் முயற்சியில் மத்திய அரசு தொடர்ந்து ஈடுபட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரி எழுதியிருந்த கடிதத்திற்கு பதிலளித்துள்ள ஜெய்சங்கர், இந்திய மீனவர்களின் நலன் மற்றும் பாதுகாப்பே மத்திய அரசின் உயர் முன்னுரிமை என்றும் அவர்களை பாதுகாப்பதற்காக இயன்ற அனைத்து முயற்சிகளையும் தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் உறுதியளித்துள்ளார். மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரின் இந்த பதில் குறித்து குறிப்பிட்டுள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மீனவர்களின் நலனையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக மாநில பாஜக சார்பில் மத்திய அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். உத்தரகாண்டில் பனிச்சரிவில் சிக்கிய தொழிலாளர்களில் ஐம்பது பேர் மீட்கப்பட்டுள்ள நிலையில் எஞ்சிய ஐந்து பேரை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உத்தரகாண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் இந்தியா திபெத் எல்லையில் உள்ள மனா என்ற கிராமத்தில் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் ஐம்பத்து ஐந்து பேர் திடீரென ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கினார்கள். இதுவரை ஐம்பது தொழிலாளர்கள் உயிருடன் மீட்கப்பட்டனர் என்றும் அவர்களில் நான்கு பேர் காயம் காரணமாக உயிரிழந்தனர் என்றும் சமோலி மாவட்ட ஆட்சியர் சந்தீப் திவாரி தெரிவித்துள்ளார். எஞ்சிய ஐந்து பேரை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். இதற்கிடையே உத்தரகாண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி டேராடூனில் இருந்தவாறு சம்பவம் நடைபெற்ற இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு நடவடிக்கைகளை ஆய்வு செய்தார். தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் நாளை தொடங்குகின்றன. இதனை எட்டு லட்சத்து இருபத்தோராயிரம் மாணவர்கள் எழுதவுள்ளனர். தமிழக பள்ளி கல்வி பாடத்திட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான தேர்வு நாளை தொடங்கி வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக மாநிலம் முழுவதும் மூன்றாயிரத்து முன்னூற்று பதினாறு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஏழாயிரத்து ஐநூற்று பதினெட்டு பள்ளிகளைச் சேர்ந்த எட்டு லட்சம் மாணவ மாணவிகளும் பதினெட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு தனி தேர்வர்களும் நூற்று நாற்பத்தைந்து கைதிகளும் என மொத்தம் எட்டு லட்சத்து இருபத்தோராயிரம் பேர் தேர்வெழுத உள்ளனர். பயணிகள் வசதிக்காக தெற்கு ரயில்வேயின் சென்னை பிரிவு நான்கு புதிய புறநகர் ரயில் சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. மூர் மார்க்கெட் ஆவடி இடையேயும் மூர் மார்க்கெட் கும்மிடிப்பூண்டி இடையேயும் இரு மார்க்கத்திலும் நான்கு ரயில் நாளை முதல் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வேயின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு கூட்டியிருக்கும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் பங்கேற்காது என அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த வாரம் தமிழகத்திற்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொகுதி மறுசீரமைப்பில் எந்த நிலைப்பாட்டையும் மத்திய அரசு இதுவரை எடுக்கவில்லை என்றும், அப்படி இருந்தாலும் கூட தமிழகத்தின் நாடாளுமன்ற தொகுதிகள் கூடுமே தவிர குறையாது என்றும் தெளிவுபட கூறியதை சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆர் கே பேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழகத்தில் நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து வருவது வேதனை அளிக்கிறது என்றார். திமுக ஆட்சியில் மாணவர்கள், விவசாயிகள், பெண்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள் என எந்த தரப்பினரும் மகிழ்ச்சியாக இல்லை என்றும் அன்புமணி ராமதாஸ் குறை கூறினார். ஹிமாச்சல பிரதேசத்தில் மண்டி நகரில் நடைபெற்ற சர்வதேச மகா சிவராத்திரி விழாவில் இடம்பெற்றிருந்த கலாச்சார ஊர்வலம் மற்றும் நடனம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கலைஞர்கள் கலந்து கொண்டு தங்கள் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தினர். ரமலான் நோன்பு தொடக்கத்தை முன்னிட்டு மகாராஷ்டிர மாநிலம் மும்பை கடைத்தெருக்களில் பொருட்களை வாங்க கூட்டம் அலைமோதியது. நோன்புக்கு பயன்படுத்தப்படும் உணவுப் பொருட்கள், இனிப்பு வகைகள் உள்ளிட்டவை அதிக அளவில் விற்பனையாகின. இதனால் வர்த்தகர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழை காரணமாக தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்புக்காக இரண்டாம் நாளாக இன்றும் அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ரமலான் நோன்பு காலத்தில் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல் அளித்துள்ளது. ரம்ஜான் பண்டிகை காலத்தில் காசாவில் தற்காலிக போர் நிறுத்தம் செய்வதற்கான அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காப்பின் முன்மொழிவை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஏற்கனவே போர் நிறுத்தத்தின் முதல் கட்டம் முடிவடையும் நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மத விடுமுறை நாட்களில் பதட்டங்களை தணிப்பதே தற்காலிக போர் நிறுத்தத்தின் நோக்கமாகும். முன்னதாக போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தை நீட்டிக்கும் இஸ்ரேலின் முன்மொழிவை ஹமாஸ் நிராகரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பொலிவியாவில் நெடுஞ்சாலையில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட முப்பத்து ஏழு பேர் உயிரிழந்தனர். குறுகலான சாலையில் இவ்விரு பேருந்துகளும் எதிரெதிரே வந்து கொண்டிருந்தன. அப்போது ஒரு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து திடீரென திசை மாறியதால் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.